சார், பாலக்கரில் பிரச்சனை சார். பாலக்கரில் உங்கள் டிரைவருக்கு அடிக்கிறாங்க சார்.
மேலும் என்னை பணி செய்ய விடாமல் தடுத்து என்னிடம் இருந்த மோதிரம், வாட்சி, செயினை பறித்து கொண்டார்கள். பலமான அடிபட்டு
என்ன ஆச்சு? சார், பாலக்கரில் பிரச்சனை சார். பாலக்கரில் உங்கள் டிரைவருக்கு அடிக்கிறாங்க சார்.
Tamil Nadu அரசு பக்கத்தில் ஓட்டுநர் பணிபுரிகிறேன். கும்- பந்தலூர்லேருந்து கும்பகோணம் வரும்போது கும்பகோணம் பாலக்கரை அருகே பேருந்தை வழிமறித்து பத்து ம பத்து கொண்ட மர்ம கும்பல் என்னை அடித்து தாக்கினார்கள். மேலும் என்னை பணி செய்ய விடாமல் தடுத்து என்னிடம் இருந்த மோதிரம், வாட்சி, செயினை பறித்து கொண்டார்கள். பலமான அடிபட்டு கண் விழித்த போது கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை தெரிந்து கொண்டேன். இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை வந்தாங்க. காவல்துறை வந்து பார்த்து விசாரிச்சாங்க. அரசு தரப்பு போக்குவரத்து கழகத்திலேருந்து அதிகாரி வந்திருக்காங்க. போக்குவரத்து தொழிற்சங்கத்திலேருந்து எங்கள் அதிகாரி வந்திருக்காங்க. தலைவர் வந்திருக்காங்க.
உங்க பொருள் எதுவும் காணுமா?
ஆஹ் எனக்கு போட்டிருந்த ஒன்றரை பவுன் செயின், மோ தங்க மோதிரம், வாட்சி மூணு ஆஸ்பத்திரியில இருந்து பார்க்கும்போது காணும்.